வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
அடுத்து என்ன செய்ய போகுது? மிருகத்தின் சொரூபம் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக. அப்ப சிலை என்ன செய்ய போகுது? இப்ப தன்னை என்ன பண்ண போகுது? வணங்க சொல்ல போகுது. எல்லாரும் அதை வணங்குறதுன்னா அப்ப அந்த சிலை யாரு? எல்லாரும் அதை வணங்கணும்னா அப்ப அந்த சிலை யாரு? கடவுள் இடத்துக்கு வரணும். நேபுகாத்நேச்சர் ஒரு சிலையை வச்சார் மூணாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தில். எல்லாரும் வணங்கணும்னு சொன்னார். வணங்காத எல்லாரும் யாரு? சிலையை வணங்காதவங்களெல்லாம் யார் கொலை பண்ணுது? அந்த சிலையை வணங்காதவங்களை யார் கொலை பண்ணது? நேபுகாத்நேச்சார் கொலை பண்ணார், தூக்கி நெருப்புல போட்டார். ஆனால் இந்த தடவை யாரும் கொலை பண்ண போறதில்ல, சிலையே கொலை பண்ண போகுது. அப்படின்னா சிலை எந்த ஸ்தானத்துக்கு வரப்போகுது? கடவுள் ஸ்தானத்துக்கு வரப்போகுது. கடவுள் ஸ்தானத்துக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சிலை கடவுள் ஸ்தானத்துக்கு முந்தின ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. கவனிங்க, இது ஜெர்மனியில் உள்ளதான ஒரு சர்ச். இது ஜெர்மனியில் உள்ளதான ஒரு சர்ச். இந்த சர்ச்சில் சிலை பாஸ்டராக மாறிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த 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 சர்ச்சில் அவர் தான் பாஸ்டர். அது Message கொடுக்குது. இதோ இது ஆள் கிடையாது, உண்மையான ஆள் கிடையாது, பாஸ்டர், சர்ச் பாஸ்டர். அதுவே Message Message ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. அதான் ரொம்ப முக்கியம். அதுவே Message ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Protestant church, Lutheran Protestant church, Germany. அங்கே இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் சாட் ஜிடிபின்னு பேர். சாட் ஜிபிடி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாஸ்டருக்கு பதிலாக சர்ச்சில் ஏஐ டெக்னாலஜி கொண்டாந்தாச்சு, ரோபோட்டை. அதுக்கிட்ட இந்த வாரம் நீ ஒரு செய்தி கொடுத்துருன்னு சொன்னால் அதுவே Message ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உள்ள மொத்த பைபிளையும் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டோர் பண்ணியாச்சு. என் பைபிள்னா எப்படி? இப்போ நாம தமிழ் பைபிள் படிக்கிறோமா? ஒரு சிலர் இங்கிலீஷ் பைபிள் படிப்பாங்க. அவங்க என்ன படிப்பாங்க? ஒரு வேர்ஷன் கேஜேவி, என்கேஜேவி, ஒரு சிலர் ரெண்டு மூணு வேர்ஷன். இது அப்படி இல்லை, இது இங்கிலீஷில் இருக்கிற எல்லா வேர்ஷனும் அது உள்ள இருக்கு. அத்தனை வேர்ஷனையும் போட்டாச்சு. இப்போ அதுக்கிட்ட இருபத்தி மூணாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் செய்தி கொடுன்னு ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் முப்பது செகண்டில் செய்தி ரெடி ஆயிரும். Message ready. மூணு பாயிண்ட்னா மூணு பாயிண்ட், அஞ்சு பாயிண்ட்னா அஞ்சு பாயிண்ட், ஒரு மணி நேரம் கொடுனா ஒரு மணி நேரம், டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுனா டுவெண்ட்டி மினிட்ஸ், எல்லாத்தையும் அது செஞ்சிடும். அதுவே சர்ச்சை நடத்திடும். இதுக்கு நடுவில் இது அந்த செர்மனுக்கு ஏற்ற ரெண்டு பாட்டு பாடுனா அதையும் பாடும், அதுக்கு ஏற்ற பாட்டு அது பாடும். இப்போ பாஸ்டர் இடத்துக்கு எது வந்துருச்சு? சர்ச்சில் தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் வந்துருச்சு.
இப்போ இந்த சாட் ஜிபிடி அப்படிங்கிற டெக்னாலஜியை சில ஊழியக்காரங்க சில விசுவாசிங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு டிராபேக், அதை போயிட்டு வந்தவர் சொல்றாரு, எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனால் அது பேசும்போது எங்களை அது தொடலை. அந்த வார்த்தை. முந்நூறு பேர் போயிருக்கான் சர்ச்சுக்கு. எத்தனை பேர்? முந்நூறு பேர். ஆனால் என்ன சொல்றாங்க, நாங்கள் புதுசாக இருக்கேன்னு பார்க்க போனோம், ஆனால் அது பேசும்போது எங்களுக்குள்ள என்ன செய்யல, எதுவும் தொடலைன்றான். ஏன் தொடலைன்னா, இப்போ சபையிலிருந்து பேசும்போது பாஸ்டர் பேசல, பாஸ்டருக்குள்ள இருந்து ஆவியானவர் பேசுகிறார். ஆவியானவர் பேசும்போது ஆவியானவர் உங்களை தொடுறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துறார். அந்த உணர்த்துகிறது ஆவியானவர் தான். இப்போ அவங்க பாஸ்டருக்கு பதிலாக ஒருத்தரை வச்சுட்டாங்க, ஆனா ஆவியானவருக்கு பதிலாக வேற ஒருத்தரை வைக்க முடியாது. அவங்க டெக்னாலஜியை வச்சிருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே எல்லா சர்ச்சிலையும், கைவிடப்பட்ட சர்ச்சில் எல்லாத்துலேயும் பாஸ்டருக்கு பதிலாக இதான் இருக்கும். ஆனா இந்த இமேஜ் இருக்குல்ல, ஒரு அம்மா பேசுச்சுல, அதுக்கு பதிலாக எல்லாமே ஆன்டி கிரைஸ்டோட இமேஜாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஆன்டி கிரைஸ்ட் இமேஜ், அதுவே Message கொடுக்கும். வார வாரம் அந்த ஆன்டி கிரைஸ்டுடைய கொள்கைகளை சபையில பேசும். இப்போ நம்மால் ஆரம்பிச்சிருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ நாம சத்தியத்தை பேசுறோம்ல, இப்போ சத்தியம் பேசுற சபை குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ செழிப்பின் உபதேசம்னு ஒன்று வருது, சாவாமைன்னு ஒன்று வருது, இப்போ உலகத்தாருடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் வருது. இப்போ நல்லா இருக்கிற சபைலாம் போயிடும், இவன்லாம் இருப்பான் இங்க. இப்போ இவன் நாளைக்கு என்ன பண்ணுவான், அந்திகிறிஸ்துடைய உபதேசத்தையும் பேசுவான் சபையில. அந்திகிறிஸ்து என்ன சொல்ல போறான், நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன். இவங்க ஆல்ரெடி இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாதி பேர் ஆல்ரெடி இயேசுவின் பேர்ல அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருகைக்கு பின்னாடி இவங்க அந்திகிறிஸ்துக்கு ஊழியம் பண்ண தொடங்கிடுவாங்க. இப்போ அதுக்கான முயற்சி எல்லாரும் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த இடத்துக்கு இது வந்துருச்சு. இதோடைய அடுத்த வேர்ஷன் என்னவா மாறப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாஸ்டர் ரெடியா? இப்போ இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இவர் என்ன சொல்றாரு பாருங்க, சவுண்ட் வைங்க,
Gutenberg printed the Bible in the middle of the fifteenth century. The, the, the printing press printed as many copies of the Bible as Gutenberg instructed it, but it did not create a single new page. It had no ideas of its own about the Bible. Is it good? Is it bad? How to interpret this? How to interpret that? Um, A I can create new ideas.
என்ன சொல்றாரு தெரிஞ்சா? பைபிள் முதலாம் செஞ்சுரியில எழுதப்பட்டது, ரொம்ப பழசு, அதுல எல்லாமே பழசா இருக்குது, ஒண்ணு கூட இன்னைக்கு உள்ளதுக்கு புதுசா இல்லை. நாம இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு பைபிள் எழுதணும்னா புது பைபிள் கிடைச்சிரும். சொன்னவர் யார் தெரியுமா? வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரமுடைய சிஇஓ, உலக பொருளாதாரத்தினுடைய சந்தையினுடைய மிக முக்கியமான ஆள். அவர் சொல்றாரு, நியூ பைபிள் எழுதுங்க. யாரை வச்சு எழுதுங்க?
இந்த ஏஐ வச்சு எழுதுங்க. அப்போ பாஸ்டர் ரெடி. வருகைக்கு அப்புறம் அடுத்து என்ன வரும்? ஏஐ பைபிள் வந்துடும். ஏஐ பைபிளில் எங்கெங்கெல்லாம் இயேசுநாதருக்கு முக்கியத்துவம் இருக்குதோ எல்லாத்தையும் தூக்கிடுவாங்க. இப்போவே தூக்கிட்டாங்க. இப்போவே புது பைபிள்லாம், புது இங்கிலீஷ் வெர்ஷன் என்ஐவி இஎஸ்விலலாம் அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஆறு இருக்காது. இயேசுவை தேவன் என்று குமாரன் என்று விசுவாசிக்கிறேங்கிற வசனம் என்ஐவி இஎஸ்வியில் இருக்காது. கேஜேவிலையும் என்கேஜேவியில் மட்டும்தான் இருக்கும். அடுத்து கெட்டு போனதை ரட்சிக்கும்படி மனுஷகுமாரன் வந்தார்னு இருக்குல்ல, அது இருக்காது. அடுத்து ஆறாம் அதிகாரம் மத்தேயு, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே, அது இருக்காது. கிட்டத்தட்ட டோட்டல் பைபிள்ல இருந்து முந்நூறு வசனத்தை இந்த மாதிரி கொஞ்சமாகவும் அறகுறையாகவும் முழுசாகவும் தூக்கி இருக்கிறாங்க நியூ வெர்ஷன்ல. நான் சொல்றதை நீங்க போய் இந்த மூணு வசனத்தை போய் செக் பண்ணி பாருங்க. என்ஐவி இஎஸ்வியில் இருக்காது, வசனம் இருக்காது. முப்பத்தி அஞ்சு இருக்கும், முப்பத்தி ஏழு இருக்கும், முப்பத்தாறுன்ற இடமே இருக்காது. நீங்க அப்படி வரிசையாக படிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தாறை மிஸ் பண்ணதே உங்களுக்கு தெரியாது. கீழே ஒரு அண்டர்லைன் போட்டு முப்பத்தாறு அதை நாங்கள் எடுத்துட்டோன்னு கீழே போட்டிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்த வேர்ஷனில் அது இல்லை, தூக்கிட்டோன்னு போட்டிருப்பாங்க. இப்போ நான் சொல்கிறேன் என்ஐவி இஎஸ்வியில். இன்னும் அடுத்து என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலாக அந்தி கிறிஸ்துவ வச்சு ஒரு பைபிள் எழுதிடுவாங்க. போதிக்கிறதுக்கு பாஸ்டர் ரெடி, சொல்றதுக்கு வசனம் ரெடி. அன்னைக்கு பைபிள் வசனம் சொல்லுது, ஆமோஸ் எட்டு பதினொன்று, ஒருவரும் மன்னிக்கணும், கர்த்தருடைய வசனத்தை கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன். இப்போ பஞ்சகாலம் வரப்போகுது. இப்போ அதுக்கான ஸ்டார்டிங் தான். நம்மால வசனம் பேசுறதை நிறுத்தி இருக்கிறான். நிறைய ஊழியக்காரன் துணிகரமா சொல்றான், எங்க மீட்டிங்ல வசனம்லாம் கிடையாது, ஒன்லி பாட்டு தான். துணிகரமா சொல்றாங்க. அதான் சொல்றேன், சபையில வசனம் தான், அதுக்கு உதவி செய்யறதுக்கு தான் பாட்டு. ஆராதனை கர்த்தருடைய வார்த்தைக்கு உதவி செய்வது. எதுக்கு முன்னாடி ஆராதனை வைக்கிறோம்? நீங்க வசனத்தை நல்லா கேட்கறதுக்கு, உங்களை ரெடி பண்றதுக்கு தான் ஆராதனை வைக்கிறோம். வசனமே இல்லாம வெறும் ஆராதனை வச்சு என்ன பண்றது? இன்னைக்கு கடைசி காலம், வசன பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பீரியட்ல பைபிளே மாத்தி எழுதிடுவாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.